ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, இந்த பழனி முருகன் உன்னிடம் பேச ஏங்குகிறேன். ஆம் செல்லமே, இந்த முருகப்பெருமானை நிராகரித்து விடாதே. நான் சொல்வதை சற்று ஒரு 4 நிமிடம் மட்டும் கேள் என் செல்லமே. பிறகு உனக்கானதை நிச்சயமாக நல்லது நடக்கும். நான் சொல்வதை சற்று கவனமாக கேள். ஒன்றை மட்டும் நாம் எப்பொழுதும் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் எதுவுமே நிரந்தரமில்லை. எல்லாமே கடந்து போகும் சூழ்நிலையில்தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அது இன்பமானாலும் சரி, துன்பமானாலும் சரி, அதன் அதன் போக்கில் விளைவுகளை ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கும். இன்பம் வந்தால் பூரிப்பதும் துன்பம் வந்தால் துவள்வதும் தானே நம்முடைய குணம். இன்பம் நாம் செய்த நல்லதொரு வினை, துன்பம் நாம் செய்த தீய வினையால் மலர்வது என்ற வினை பதிவுகளின் சூட்சுமம் புரிந்தால் எல்லாவற்றையும் இயல்பாக எடுத்துக்கொள்ளும் பக்குவம் உனக்கு வந்துவிடும். அதே சமயத்தில் துன்பம் வரும்போது நமது தேவையற்ற வினைப்பதிவுகள் கருமையத்திலிருந்து நீக்கப்பட்டு கருமையம் தூய்மை அடைகிறது என்று விழிப்புணர்வு இருந்தால் இன்னும் சிறப்பு. ஆகவே நம் வாழ்க்கை பாதையை திரும்பி பார்த்தால் எத்தனையோ இடர்களை கடந்து வந்திருப்போம், எத்தனையோ இடர்களை சந்தித்து வந்திருப்போம். அந்த துன்பம் வந்தபோது எப்படி பதற்றப்பட்டோம், எவ்வளவு வேதனை அடைந்தோம் என்று நினைத்து பார்த்தால் அவ்வளவு சிரமப்பட்டிருக்க வேண்டியது இல்லையோ என்று கூட தோன்றும் அல்லவா? நம்மால் முடிந்ததை செய்தோம், அதுவாக வந்தது அதுவாக போனது என்பது மட்டும்தானே உண்மை. ஆகவே நிகழ்கால பிரச்சனைகளை பார்த்து துவண்டு போக வேண்டியது இல்லை. எல்லா பிரச்சனைகளுக்கும் கண்டிப்பான தீர்வு நிச்சயமாக உண்டு. சில சமயம் உடனே தீர்வு கிடைக்கும், அல்லது சில சமயம் தாமதமாக கூட ஆகலாம். ஆனால் தீர்வு என்பது கண்டிப்பாக வரும். நம் வினைகளுக்கேற்ப செயல் விளைவு தத்துவம், அலை இயக்கம் தத்துவம் புரிந்தவர்களுக்கு எளிதில் விளங்கும். ஆம் செல்லமே, நல்ல எண்ணங்கள் நல்ல செயல்கள் எப்பொழுதுமே உன்னிடம் இருந்தால் நீ வாழ்க்கையில் வளமாக சந்தோஷமாக வாழலாம். ஆம் செல்லமே, அதே சமயத்தில் கேட்டு திருந்தும் மனிதனாக இரு, பட்டு திரிந்தும் மனிதனாக இருக்காதே. தன் மதிப்பு தெரிந்தவன் பிறர் காலில் விழமாட்டான். காலத்தின் மதிப்பு தெரிந்தவன் பிறர் தயவில் வாழமாட்டான். ஆகவே ஒவ்வொரு முறை நீ சிரிக்கும் போது உனது இருதயம் ஒட்டடை அடிக்கப்படுகிறது, தூசி தட்டப்படுகிறது. ஆகவே வாழ்வின் மீது இயற்கை தெளித்த வாசனை தைலம்தான் என்னது? சிரிப்பு. ஆகவே மரணத்தை கூட தள்ளி போடும் மார்க்கம்தான் சிரிப்பு. சிரிப்பு இல்லாத வாழ்க்கை சிறகு இல்லாத பறவைக்கு சமம்.
பறவைக்கு அழகு சிறப்பு, மனிதனுக்கு அழகு சிரிப்பு. பிடித்ததை அடிக்கடி நினைத்து பழகிக்கொள் என் செல்லமே. உனக்கான மகிழ்ச்சி கிடைக்கும், மகிழ்ச்சி நிரந்தரமாகும். அதே சமயத்தில் பிடிக்காததை முடிந்தவரை மறக்க முயற்சி செய், மறக்க முயற்சி செய். பிறகு உனக்கான நிம்மதி அதில்தான் கிடைக்கும். இரண்டுமே வாழ்க்கைக்கு மிக மிக முக்கியம். பிடிவாதங்களை விட்டு விட்டு பார் என் செல்லமே. பிடித்தவர்கள் எப்போதும் உன்னுடனே இருப்பார்கள். ஆகவே வாழ்க்கையை கெடுக்கும் மூன்று பேர் என்ன, யார் யார் தெரியுமா? ஒன்று கூடவே இருக்கும் நம்பிக்கை துரோகி, இரண்டு தூரத்தில் இருந்தாலும் நம்மை புறம் பேசும் உறவு, மூன்று இடம் பொருள் தெரியாமல் மனதில் பட்டதை உடனே பேசிவிடும் நம்மளுடைய வாய். இன்பம் எப்படி இருக்கும் என்பதை உணரும் முன்பே வலி எப்படி இருக்கும் என்பதை உணர்த்தி விடுகிறது வாழ்க்கை. ஆகவே வலிக்காத வாழ்க்கை பலிக்காத கனவில் மட்டுமே தோன்றும். வாழ்வில் சில வலிகள் இருக்கட்டும், அப்போதுதான் சலிக்காத சந்தோஷங்களை வாழ்க்கையில் கிடைக்கும் அல்லவா? துன்பமும் தோல்விகளும் நாம் விரும்பாமலேயே நம்மை தேடி வந்ததைப் போல நாம் விரும்பிய மகிழ்ச்சியும் ஒரு நாள் வந்தே சேரும். ஆகவே நம்பிக்கையுடன் நடைபோடு. நிச்சயமாக நாளை என்பது சூரிய உதயத்திலிருந்து ஆரம்பமாகும். எதிர்காலம் என்பது அடுத்த நொடியிலிருந்து ஆரம்பமாகும். எதிர்காலத்திற்கான முயற்சிகள் இப்பொழுதே ஆரம்பமாகட்டும். உனது திறமை உனது உயர்ந்த இடத்துக்கு உன்னை அழைத்துச் செல்லலாம். ஆனால் உனது கடின உழைப்புத்தான் அந்த இடத்தை தக்க வைத்து கொள்ளும். நிச்சயமாக நான் சொல்வதை கேட்டு புரிந்தால் உனக்கான வெற்றி நிச்சயம் என் செல்லமே. பிறகு வாழ்க்கையில் எது வேண்டும் வேண்டும் என்று ஓடி தேடினோமோ அதுவே வேண்டவே வேண்டாம் என்று ஒதுங்கி வருவதோடு புரிந்து போகிறது வாழ்க்கையின் உண்மை. புரிகிறதா? சிங்கமாக உருவாக ஆசைப்படும் பூனை முதலில் எலிகளை உண்ணும். ஆசையை விட்டொழிக்க வேண்டும். புரிகிறதா? ஆகவே எல்லோரும் மன அழுத்தம் என்பதை ஒரு நவீன விஷயமாகவே இப்பொழுது பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இது ஆதி மனிதனாக இருந்த காலத்திலேயே நமக்கெல்லாம் இருந்த விஷயம்தான். ஆகவே நேர்மையான தோல்விக்கு இரண்டே காரணங்கள் தான். ஒன்று பயிற்சியின்மை, இரண்டாவது முயற்சியின்மை. தோல்வி என்று ஏதுமில்லை. உன்னை விட சிறப்பாய் செயல் புரிபவர்கள் சிலர் இருக்கின்றார்கள். வெற்றி என்றும் நிரந்தரமல்ல. நீ செய்யும் தொடர்ந்த முயற்சியே உண்மையான வெற்றி. ஆகவே தோல்வி என்று சோர்ந்து விடாதே, வெற்றி என்று கர்வப்படாதே, முயற்சியை என்றும் கைவிடாதே. சிங்கமாய் இருந்தாலும் பிறர் கண்ணுக்கு பூனையாயிரு. நம் பலமே நமக்கு தெரிந்தால் போதும். பிறருக்கு உன் பலத்தை செயலில் காட்டினால் வெற்றி நிச்சயம். இன்று நீ செய்த தவறுகளை மன்னித்து எல்லோருக்கும் எல்லா நன்மைகளும் கிடைக்க இந்த முருகப்பெருமான் நல்லதொரு அருளை உனக்கு தருவேன். கவலைகளை மறக்க இயற்கை தந்த வரம் என்ன தெரியுமா? தூக்கம். எனவே கவலையின்றி நிம்மதியாக இரு. விடியும் நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் இருக்கும் என் செல்லமே. ஆகவே மனதில் உள்ள உன் குப்பைகளை உன் நம்பிக்கைக்கு உரியவர்களிடம் கொட்டிவிடு. அல்லது ஏதாவது ஒரு காகிதத்தில் எழுதி அதை தீயில் போட்டு எரித்து விடு. அல்லது என் பாதத்தில் கையை வைத்து முருகா முருகா என்று புலம்பி கொட்டிவிடு. மனதினை ஒருநிலைப்படுத்தி தியானம் செய். ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம் என்று மனதினை ஒருநிலைப்படுத்தி தியானம் செய். தியானத்தின் போது எல்லா எதிர்மறை சக்திகளும் என்னை விட்டு விலகிவிடும் எண்ணத்தோடு தியானம் செய்ய வேண்டும். தோல்விகள் நிரந்தரமில்லை என்று எதையும் புரிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டால் மன அழுத்தம் வராது. அதற்கு மாறாக நேர்மறை எண்ணங்களையே உருவாக்கும். குறைகளை உணர்ந்து அதற்கேற்ப செயல்பட துவங்கு. உனக்காக நான் தான் நிழலாக இருக்கிறேனே. எல்லா சூழ்நிலைகளிலும் இந்த முருகப்பெருமான் நானே துணையாக வந்து கொண்டிருக்கிறேன் அல்லவா? என் மீது முழு நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் நீ நிச்சயமாக உயர்ந்த நிலையை அடைவாய். ஆம், உன் இதயமே உன் சிம்மாசனம். உன்னை தூற்றியவர்கள் முன் தலைகுனிய நான் விடுவேனா? பட்ட காலிலேயே படும் என்பது போல கஷ்டத்திற்கு மேல் கஷ்டம் வருகிறது என்று நீ என்னிடம் கேட்டு புலம்புகிறாய். கவலைப்படாதே. நிச்சயமாக உனக்கு நான் இன்று கூறியது போல நல்ல செயல்களை உனக்காக சொல்லியிருக்கிறேன். இந்த பழனி முருகன் உன்னிடம் பேச ஏங்குகிறேன் என்று சொன்னேன். நான் பேசிவிட்டேன். நான் சொல்வதை மட்டும் நிராகரிக்காமல் மனதில் பதிய வைத்து அதை செயலில் காட்டு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும். ஆம் செல்லமே, ஓம் பழனி முருகா சரணம் என்று ஒரு 3 முறை பதிவிடு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம்.